நம்ம ஓசியா முதலாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளலாம். ஓசியா முதலாம் அதிகாரம் முதல் ஒன்பது வசனங்கள் நம்ம சேர்ந்து வாசிக்கலாம். ஓசியா முதலாம் அதிகாரம் முதல் ஒன்பது வசனங்கள் நம்ம எல்லாருமா சேர்ந்து வாசிக்கலாம். Hosea chapter one verses from one to nine நம்ம சேர்ந்து வாசிக்கலாமாங்க. யூதா தேசத்து ராஜாக்களாகிய உசியா, யோதாம், ஆகாஸ், எசேக்கியா என்பவர்களின் நாட்களிலும் யோவாசின் குமாரனாகிய யெஸ்ரயேலின் ராஜாவாகிய யெரொபெயாம் என்பவனின் நாட்களிலும் பெயோரின் குமாரனாகிய ஓசியாவுக்கு உண்டான கர்த்தருடைய வசனம். கர்த்தர் ஓசியாவை கொண்டு உரைக்க தொடங்கின போது கர்த்தர் ஓசியாவை நோக்கி, நீ போய் ஒரு சோர ஸ்திரீயையும் சோர பிள்ளைகளையும் உன்னிடமாக சேர்த்துக்கொள், தேசம் கர்த்தரை விட்டு விலகி சோரம் போயிற்று என்றார். அவன் போய் திப்லாயிமின் குமாரத்தி ஆகிய கோமேரை சேர்த்து கொண்டான். அவள் கற்பந்தரித்து அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, இவனுக்கு யெஸ்ரயேல் என்னும் பேரிடு, ஏனெனில் இன்னும் கொஞ்ச காலத்திலே நான் யெகூவின் வம்சத்தாரிடத்தில் யெஸ்ரயேலின் இரத்த பழியை விசாரித்து இஸ்ரவேல் வம்சத்தாரின் ராஜ்யபாரத்தை ஒழிய பண்ணுவேன். அந்நாளில் யெஸ்ரயேலின் பள்ளத்தாக்கிலே இஸ்ரவேலின் வில்லை முறிப்பேன் என்றார். அவள் திரும்ப கற்பந்தரித்து ஒரு குமாரத்தியை பெற்றாள். அப்பொழுது அவர் அவனை நோக்கி, இவளுக்கு லோருகாமா என்னும் பேரிடு, ஏனெனில் நான் இனி இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு இரக்கம் செய்வதில்லை, நான் அவர்களை முழுவதும் அகற்றி விடுவேன். யூதாவின் வம்சத்தாருக்கோ நான் இரக்கம் செய்வேன். வில்லினாலும் பட்டயத்தினாலும் யுத்தத்தினாலும் குதிரைகளினாலும் குதிரை வீரரினாலும் நான் அவர்களை ரட்சியாமல் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தராலே அவர்களை ரட்சிப்பேன் என்றார். அவள் லோருகாமாவை முலை மறக்க பண்ணின பிற்பாடு கற்பந்தரித்து ஒரு குமாரனை பெற்றாள். அப்பொழுது அவர், இவனுக்கு லோகம்மி என்னும் பேரிடு, ஏனெனில் நீங்கள் என் ஜனமல்ல, நான் உங்கள் தேவனாய் இருப்பது இல்லை. நம்ம இன்னைக்கு தியானம் என்னன்னாங்க, இந்த ஓசியா தீர்க்கதரிசியுடைய குடும்பத்தை கொஞ்சம் எடுத்துக்கொள்ள போறோம். ஓசியா குடும்பத்தை வச்சு நம்மகிட்ட ஆண்டு இன்னைக்கு எதிர்பார்க்கிறது என்ன என்று தியானித்து அதை ஒப்பு கொடுத்துட்டு போக போறோம். பாருங்க, இது ஒரு சின்ன குடும்பம், அஞ்சு பேர் சேர்ந்த ஒரு குடும்பம். அன்றைக்குரிய சூழ்நிலைகளை பொறுத்து இது ஒரு சின்ன குடும்பம் தான். ஓசியா இருக்கிறாரு, ஓசியாவுடைய மனைவி இருக்கிறாங்க. ஆனா மனைவியுடைய பின்னணி என்ன, அவர்கள் யாரா? அவர்கள் ஒரு சோர ஸ்திரீ, அவர்கள் ஒரு விபச்சார ஸ்திரீ. ஆண்டவர் சொல்றாரு, அந்த விபச்சார ஸ்திரீயை நீ போய் என்ன செஞ்சு நீ திருமணம் பண்ணிக்கொள் என்று சொல்லி சொல்லுகிறாங்க. அவங்க திருமணம் பண்ணிக்கொள்ளுகிறாங்க. அவங்களுக்கு மூன்று பிள்ளைங்க பிறக்கிறாங்க. முதல் பையன் பிறக்கிறாங்க. அந்த பையனுடைய பெயர் ஆண்டு சொல்றாரு, நீ யெஸ்ரயேல் என்று பெயரிடுன்னு சொல்லி சொல்லுகிறாங்க. ரெண்டாவது ஒரு பெண் பிற ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த பெண்ணுக்கு ஆண்டு பெயர் வைக்க சொல்றாரு, லோருகாமா, ஆறாம் வசனத்துல வாசிக்கிறோம், லோருகாமா என்று பெயரிடுன்னு சொல்லி சொல்லுகிறாங்க. அதற்கப்புறம் ஒரு பையன் பிறக்கிறாங்க. அந்த பையனுக்கு ஒன்பதாவது வசனத்துல லோகம்மி என்று சொல்லி பெயரிடு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறாங்க. கவனிங்க, ஆண்டவர் அன்றைக்கு தீர்க்கதரிசிகளை வாழ் வார்த்தையில தீர்க்க தரிசனம் சொல்லுகிறதோடு நிற்காம அவங்க வாழ்க்கை மூலமா என்ன செய்யணும், ஆண்டுடைய வார்த்தையை மக்களுக்கு சொல்லணும் என்று சொல்லி ஆண்டவர் வைத்தார். நிறைய தீர்க்கதரிசிகளை குறித்து வித்தியாசமான சூழ்நிலைகளை நம்ம பார்க்கிறோம். எசேக்கியேலை நம்ம பார்க்கும்போதுங்க ஆண்டவர் சொல்றாரு, ஒரு பக்கமாவே நீ படுத்துக் கொள்ளணும்னு சொல்லி சொல்லுகிறார்.
முன்னூற்றி தொண்ணூறு நாட்கள் ஒரு பக்கம் படுத்துக் கொள்ளணும்.
அப்புறம் திரும்பி இன்னொரு பக்கம் அடுத்த பக்கம் படுத்துக்கணும், அப்படியே தான் படுத்துக்கொள்ளணும், அங்கே தான் நீ சமையல் செய்யணும், அங்கே தான் நீ எல்லாம் செய்யணும், உன்னை சுற்றி செங்கல் கட்டி கொள்ளணும், இப்படி எல்லாம் வாழ வைக்கிறாங்க.
நாற்பது நாட்கள்.
ஒரு தடவை சொல்றாரு, உன் வீட்டு எல்லா பொருட்களையும் மூட்டை கட்டிக்கோ, துவாரம் விடு, வாசல் வழியா வெளியே வராத, உன் செவிரில துவாரம் விட்டு அந்த அந்த மூட்டையை தூக்கிட்டு அதுல நீ வெளியே வான்னு சொல்லி சொல்றாரு. இது எதுக்காகனா இப்படியெல்லாம் நடக்க போகிறது, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இந்த மாதிரி ஜனங்க எதிரிகள் வந்து உங்களுக்கு கொத்தளம் போட போறாங்க, உங்களை நகர விட மாட்டாங்க, இப்படி செய்தியை சொல்வதற்காக வைத்தார். ஆனா இந்த ஓசியா வாழ்க்கையை மட்டுமே வாழ்நாள் முழுதும் இந்த செய்தியை சொல்லுகிறவராக வைத்தார். நான் இதை தியானிக்கும் போது, ஓசியாவை வாசிக்கும் போது நமக்கு ஒரு பெரிய முன் அடையாளமா அவரை நம்ம பார்க்கிறோம். நானும் நீங்களும் ஏதோ ஒரு நாள் சாட்சியா வாழ்ந்துடலாம், அல்லங்க ஒரு நாள் சாட்சியா வாழ்ந்துடலாம். அஹ் அதுதான் அவர் யாருன்னு மறந்துட்டு ஒரு பெரிய தேவ மனிதன் சொல்றாரு, ஏசப்பாக்காக சாது சுந்தர் சிங் தான் சொல்றாரு, ஒரு வார்த்தை சொல்லுகிறார், ஏசப்பாக்காக மரிக்கிறது ஈஸி, அந்த நேரம் கொலை செய்யப்பட்டு ரத்த சாட்சியை மறித்து அந்த நிமிஷம் மறித்து மறிக்கலாம். ஆனா இயேசுவுக்காக வாழ்நாள் முழுவதும் வாழ்வதுதான் என்னது கடினம். புரிஞ்சுக்கிறீங்களாங்க? சடனா இயேசுவை நம்புவியா? நம்ப உன்னை கொல்ல போற, சரி கொன்னுக்கோ, முடிஞ்சு சன்றோடு கூட சந்தோஷமா விட்டு கொடுத்துடலாம். ஆனா வாழ்நாள் முழுதும் உலகத்துக்கு மரித்தவர்களா, சாத்தானுக்கு மரித்தவர்களா, சுயத்துக்கு மரித்தவர்களா, எழும்புது கோபம் வருது, இச்சை வருகிறது, இல்லாண்டவரே நான் சிலுவையில் அறையப்பட்டவன் என்ற உணர்வோடு வாழ்வதுதான் என்னது ரொம்ப கடினம். சுயபலத்தினால் அப்படி வாழ முடியாது. ஓசியாவுடைய வாழ்க்கை ஒரு நாள் மட்டுமல்ல, வாழ்நாள் முழுதும் அப்படி வாழ வச்சார். எப்படி வாழ வச்சார்னா, அவருடைய மனைவி யாரு? நல்ல சகோதரி அல்ல, கெட்டு போன ஒரு சகோதரி, விபச்சாரத்தில் இருக்கிற ஒரு சகோதரி. நீங்க ஓசியா புஸ்தகத்தை வாசிக்கும் போது குழந்தை பெற்று எடுத்தும் கூட இந்த சகோதரி மறுபடியும் விபச்சார வாழ்க்கைக்கு போயிடுறான். ஆண்டவர் சொல்றாரு, நீ அவளுக்கு பின்னால போ, மறுபடியும் அவளை கூட்டிட்டு வா. ஏன்? நான் அந்த அளவு இஸ்ரவேல் ஜனத்தை நான் என்ன செய்கிறேன், நேசிக்கிறேன். வாழ்நாள் முழுதும் விபச்சார சிந்தையை விட்டு விலகாத ஒரு மனைவியை தன் மனைவியாய் கொண்டிருந்தவங்க தான் யாரு? இந்த ஓசியா தீர்க்கதரிசி. பிள்ளைங்களுக்கு கொடுக்கப்பட்ட பெயர் கூடங்க நல்ல பெயர் இல்லை. இப்ப நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல பெயரை வைக்கிறோம். நம்ம இப்ப பர்னபாசன் பேர் வச்சுக்கிறாங்க. பர்னபாசன் என்ன அர்த்தம்னா ஆறுதலை கொடுக்கிற ஒரு மகன் என்று சொல்லி அர்த்தம். நமக்கு சந்தோஷமா தேவசுதன் என்று பெயர் வச்சிருக்கிறோம். என் பிள்ளை தேவனுடைய மகன் என்று சொல்லி சொல்ல முடியும். கிறிஸ்டினா என்று பெயர் வைக்கிறோம், இவள் கிறிஸ்துவுக்கு உடையவள் என்று பெயர் வைக்கிறோம். ஆனா ஆண்டவர் ஓசியாவுக்கு பெயர் வைக்க சொல்லும்போது மூன்று பெயரை சொன்னார். என்னென்ன பேரு? யெஸ்ரயேல் என்று பெயர் வச்சாரு, லோருகாமா என்று பெயர் வச்சாரு, லோகம்மி என்று பெயர் வைத்தார். அந்த எஸ்ரேல் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? இப்ப எஸ்ரேல்ங்கிற நமக்கு தான் அது புதுசு. ஆனா அன்னைக்கு எஸ்ரேல்ங்கிற நீங்க எதோட சம்பந்தப்படுத்தி பார்க்க முடியுமானாங்க, எஸ்ரேல்ல தான் அந்த நாபோத்துடைய திராட்சை தோட்டம் இருந்துச்சு. நாபோத் ஞாபகம் இருக்கிறதா? ஆகாப் ராஜா ஆகாப் ராஜா நாபோத்துடைய திராட்சை தோட்டத்தை தனக்கு என்ன செய்கிறான்? எடுக்க பார்க்கிறான். அவன் கொடுக்க மாட்டேங்கிறான். இது இந்த முன்னோருடைய சொத்து, அவன் கொடுக்க மாட்டேன்னு சொன்ன போது அவருடைய மனைவி ஆகிய யேசபேல் என்ன செய்கிறாங்க? பொய் சொல்லி அவரை கல்லெறிந்து கொல்ல வைக்கிறாங்க. அந்த எஸ்ரேல்ல நாபோத்துடைய குற்றமற்ற ரத்தம் என்ன செய்கிறது? சிந்துகிறது. அப்ப கர்த்தர் சொல்லுகிறார் எலியா தீர்க்கதரிசி மூலமா, நீ இப்படி செஞ்சதுனால நீயும் உன் குடும்பத்தின் ரத்தமும் இதே இடத்துல என்ன செய்யும்? சிந்தப்படும். அதை சிந்தப்படுவதற்கு தான் ஆண்டவர் யெகூவை என்ன செய்கிறார்? ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார். நமக்கு டைம் இல்ல, நீங்க வேணா வாசிச்சு பாருங்க. ரெண்டு ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரத்திலையும் பத்தாம் அதிகாரத்திலும் இந்த சம்பவம் இருக்கும். சரி, நம்முடைய பாயிண்ட் அது அல்ல. அந்த எஸ்ரேலை குறித்து ஆண்டவர் சொல்லி சொல்லுகிறார். அந்த எஸ்ரேல்ங்கிற பெயரை யாருக்கு வைங்கிறாரு? உன்னுடைய முதல் மகனுக்கு வைன்னு சொல்றாரு. இந்த எஸ்ரேல்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா he will visit அல்லது he will scatter என்ற அர்த்தம். கர்த்தர் நிச்சயமாய் நியாயம் தீர்ப்பார், கர்த்தர் நிச்சயமாய் சிதறடிப்பார். இந்த வார்த்தைக்கு அர்த்தம் பாருங்க. ஒரு பையனை பார்த்து ஆல்வின்னு கூப்பிடுறாங்க, தேவசுதன் என்று கூப்பிடுறோம், பர்னபான்னு கூப்பிடுறோம், சந்தோஷமா இருக்கிறது. ஆனா ஒரு பையனை பார்த்து கர்த்தர் சிதறடிக்க போகிறார். அந்த பையனுடைய பேர் என்ன? கர்த்தர் உன்னை நியாயம் தீர்க்க போகிறார், கர்த்தர் சிதறடிக்க போகிறார். அந்த பேர் எவ்வளவு பாரமா இருந்திருக்கும். அந்த பையனும் கேள்வி கேட்டதா பைபிள் சொல்லல, ஓசியா கேள்வி கேட்டதா பதில் சொல்லல. அந்த பெயரை வச்சாங்க. எது வரைக்கும் அந்த பெயர் இருந்துச்சு? மரணம் வரைக்கும் அந்த பெயர் இருந்துச்சு. அப்ப எங்கே நடந்து போயிட்டு இருக்கிறாங்க இந்த இஸ்ரேல்? அப்போ இவர் கூப்பிடுறாரு, இஸ்ரவேல் என்று கூப்பிடுகிறாரு. அப்ப சுத்தி இருக்கிற மக்களுக்கெல்லாம் இது ஒரு எச்சரிப்பு, கர்த்தர் சந்திக்க போகிறார், நீங்க பாவத்துல இருக்கிறீங்க, கர்த்தர் நியாயம் தீர்க்க போகிறார், கர்த்தர் உங்களை சிதறடிக்க போகிறார். இவங்க வாழ்க்கை அவங்களுக்கு ஒரு சவாலா இருந்துச்சு, ஒரு செய்தியா இருந்துச்சுன்னு சொல்லி வாசிக்கிறோம். இரண்டாவது மகனுக்கு பெயர்னு சொல்லி வச்சாங்க, லோரு காமா என்று சொல்லி பெயர் வச்சாங்க. நீங்க அந்த வசனத்திலே அந்த அர்த்தத்தை நம்ம பார்க்க முடியும். எத்தனாவது வசனத்துல? ஆறாம் வசனத்துல பாருங்க, திரும்ப ஒரு தடவை வாசிக்கலாம். அவள் திரும்ப கற்பந்தரித்து ஒரு குமாரத்தியை பெற்றாள். அப்பொழுது அவர் அவளை நோக்கி, இவனுக்கு லோருகாமா என்று பெயரிடு, ஏனெனில் நான் இனி இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு இரக்கம் செய்வதில்லை, நான் அவர்களை முழுவதும் அகற்றி விட்டேன். லோருகாமா அப்படின்னு அர்த்தம் என்னன்னா நோ மர்சி என்று சொல்லி அர்த்தம், நோ கம்பேஷன் என்று அர்த்தம். இனிமேல் இரக்கம் நான் செய்ய மாட்டேன், இனிமேல் அவர்களை பார்த்து நான் மனதுருக மாட்டேன். அந்த குழந்தைக்கு ஆண்டு கொடுத்த பெயர் நோ மெர்சி, இரக்கம் இல்லாமல் கர்த்தர் பார்ப்பாரு. கர்த்தர் இடத்துல உனக்கு இரக்கம் இல்லை, கர்த்தர் இடத்துல உனக்கு மனதுருக்கம் இல்லை என்று சொல்லி இவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை மீறிட்டாங்க, விக்கிரகத்துக்கு பின்னால போயிட்டாங்க, பாகாலுக்கு பின்னால போயிட்டாங்க, கர்த்தர் உடன்படிக்கை மீறிட்டாங்க. எத்தனை வாய்ப்பு கொடுத்து இந்த ஜனங்க என்ன செய்யல, மறக்கவே இல்லை, மனம் திரும்பவே இல்லை. கர்த்தர் சொல்றாரு, இனிமேல் நான் என்ன செய்ய மாட்டேன், இரக்கம் செய்ய மாட்டேன். அப்ப அந்த அந்த பொண்ணு வழியில நடந்து போகும்போது லோருகாமான்னு கூப்பிடுகிறாங்க. அப்ப ஜனங்களுக்கு ஒரு எச்சரிப்பு, இனிமேல் கர்த்தர்ட்ட உனக்கு என்ன இல்லை, இரக்கம் இல்ல கர்த்தர். ஆனா ஆண்டவர் இரக்கம் உள்ளவர் நல்லா அவங்களுக்கு தெரியும், ஆண்டவர் மனதுருக்கம் உள்ளவர் நல்லா தெரியும். ஆனா ஓசியா மூலமா அந்த செய்தி வருகிறது, இனிமேல் உங்களுக்கு இரக்கம் இல்ல, இனிமேல் உங்களுக்கு மனதுருக்கம் இல்ல, ஜாக்கிரதை ஜாக்கிரதை என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. மூன்றாவது மூன்றாவது குழந்தைக்கு பேர் என்னன்னு சொல்லி வச்சாங்க, லோகம்மி அப்படின்னு சொல்லி பேர் வச்சாங்க. லோகம்மின்னா அர்த்தம் என்ன? இனிமேல் என் ஜனம் அல்ல. அது அதுலயே வாசிக்கிறோம் தானே. ஒன்பதாவது வசனம் பாருங்க. அப்பொழுது அவர் இவனுக்கு லோகம்மி என்னும் பேரிடு, ஏனெனில் நீங்கள் என் ஜனம் அல்ல, நான் உங்கள் தேவனாய் இருப்பதில்லை. அவங்களுக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பெரிய மேன்மை என்னன்னா, பெரிய தேவனுடைய பிள்ளைங்க. ஏசப்பா பல இடத்துல சொல்லுவாரு, நீங்க ஏன் ஜனம், நீங்க தான் என் சொத்து, நான் உங்கள் தேவன். அதை சொல்ல ஆண்டு அவ்வளவு சந்தோஷப்படுவார். ஏன் ஜனம் இவர்கள், நான் அவர்கள் தேவன். இந்த வார்த்தையை சொல்ல ஏசப்பா அவ்வளவு சந்தோஷப்படுவார். இப்ப அவங்கள பார்த்து சொல்றாரு, அதை குறித்து பெருமை பாராட்டிட்டீங்களே, இனிமேல் நான் உங்கள் தேவனாய் இருப்பதில்லை, நீங்கள் என் ஜனமாய் இருப்பதில்லை. அந்த பெயரை சொல்லும் போதெல்லாம், வழியில கூப்பிடும் போதெல்லாம் ஜனங்களுக்கு ஒரு எச்சரிப்பு, நம்ம கர்த்தருடைய ஜனம் என்று பெருமை பாராட்டி கொண்டிருக்கிறோம், தேவனுடைய ஆலயம் என்று பெருமை பாராட்டி கொண்டிருக்கிறோம். நம்ம பாவத்தினால ஏசப்பா சொல்றாரு, நீங்கள் என் ஜனம் அல்ல, நீங்கள் என் ஜனம் அல்லன்னு சொல்லி சொல்லுகிறான். இந்த வசனத்தை தியானிக்கும் போதுங்க நம்ம லைஃப் எப்படி அப்ளை பண்ணிக்கொள்ள முடியும்? அன்றைக்கு ஓசியாவுக்கு பெயரை கொடுத்தாரு, ஓசியாவுக்கு செய்தியை கொடுத்தார். ஓசியான வார்த்தைக்கு அர்த்தம் வந்து ரட்சிப்புன்னு சொல்லி அர்த்தம். வித்தியாசமா பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து இப்படி பெயர் கொடுத்தாலும் ஓசியாங்கிற பெயருக்கு அர்த்தம் வந்து ரட்சிப்பு என்று சொல்லி அர்த்தம். அவருடைய மனைவியின் பெயர் என்னன்னு சொல்லி பார்க்கிறோம், கோமேர் என்று சொல்லி. இல்ல, மனைவியுடைய பெயர் வந்து கோமேர். கோமேர் என்ன வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா God will complete, ஆண்டவர் அதை பூரணப்படுத்துவார் என்று சொல்லி அர்த்தம். கணவனும் மனைவியும் ரட்சிப்பு, ரட்சிப்பை கர்த்தர் என்ன செய்வாரு? பூரணப்படுத்துவார். ஆனா பிள்ளைங்களுடைய பெயரெல்லாம் என்னன்னா நியாய தீர்ப்பின் பெயர். அது எப்படி ரெண்டும் சேருகிறது என்றால், நீங்க இந்த ஓசியா புஸ்தகத்தை வாசிச்சு வரும்போது நியாய தீர்ப்பை மட்டும் சொல்லவில்லை, அங்க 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 ஏசப்பா சொல்லுகிறாரு, நான் இரக்கம் காண்பிக்க ஆசைப்படுகிறேன், நீங்க மனம் திரும்ப மாட்டீங்களா, நீங்க மனம் திரும்ப மாட்டீங்களா? ஒரே ஒரு அவருடைய அன்பை காட்டுகிற ஒரே ஒரு வசனம் பாருங்க. ஓசியா பதினோராம் அதிகாரத்துல அவர்களை நான் அழிக்க போறேன், அவர்களை நியாயம் தீர்க்க போறேன் அப்படியெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு எட்டாவது வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறாரு, எப்பிராயீமே நான் உன்னை எப்படி கைவிடுவேன், இஸ்ரவேலே நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன், நான் உன்னை எப்படி அத்மாவை போல ஆக்குவேன், நான் உன்னை எப்படி செபோயிமை போல வைப்பேன், என் இருதயம் எனக்குள் குழம்புகிறது, என் பரிதாபங்கள் ஏகமாய் பொங்குகிறது, என் உக்கிர கோபத்தின் படியே செய்ய மாட்டேன், எப்ரியாமியை எப்பிராயீமை அழிக்கும்படி திரும்ப மாட்டேன், ஏனென்றால் நான் மனுஷன் அல்ல, தேவனாய் இருக்கிறேன், நான் என் உன் நடுவில் உள்ள பரிசுத்தர், ஆகையால் பட்டணத்துக்கு விரோதமாக வரேன். நியாய தீர்ப்பை குறித்து சொன்னாலும், அழிக்க போறேன்னு சொல்லி சொன்னாலும், உனக்கு இரக்கம் இல்லைன்னு சொல்லி சொன்னாலும், உள்ள வேதனைப்படுகிறது, எப்படி நான் இப்படி செய்வேன், உன்னை நான் எப்படி மறப்பேன்? கிறிஸ்துவுடைய அன்பை. அப்போ ஓசியாவுடைய வாழ்க்கை நீ இவ்வளவு மோசமா இருந்தாலும் ரட்சிக்கும்படி கர்த்தர் காத்திருக்கிறாரு, அந்த ரட்சிப்பை பூரணப்படுத்த காத்திருக்கிறார் செய்தி சொல்லி சொன்னாங்க. அன்றைக்கு இவர்கள் வாழ்ந்து காட்டினாங்க. இன்னைக்கு எனக்கு உங்களுக்கு உங்க சவால் என்னன்னாங்க, அவர்களுக்கு பெயர் கொடுக்கப்பட்டது, அவர்களுக்கு செய்தி கொடுக்கப்பட்டது. வாழ்நாளெல்லாம் அந்த பெயரை சுமந்து வாழ்ந்தாங்க. வாழ்நாளெல்லாம் செய்தி வாயிலும் சொன்னாங்க, வாழ்க்கையிலும் சொன்னாங்க. இன்னைக்கு எனக்கும் உங்களுக்கும் கிறிஸ்தவன் என்ற அவருடைய நாமம் என்ன செஞ்சிருக்கு? தரிக்கப்பட்டிருக்கிறது. பைபிளை திரும்பி திரும்பி சொல்ற ஒரு வார்த்தை, என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்க. இன்னைக்கு எனக்கு உங்களுக்கு ஒரு மரியாதை இருக்குன்னா, எனக்கு உங்களுக்கு ஒரு நன்மை நடக்குதுன்னா, எனக்கு உங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்குன்னா, நம்முடைய பெயர்னால அல்ல, என் மேல ஒரு பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. ஆசாருடைய நெற்றியில ஒரு தங்கத்துல ஒரு பட்டை போடப்பட்டிருக்குமா, அது எழுதி இருக்குமா, இவர்கள் கர்த்தருக்கு பரிசுத்தமானவர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவர்கள் கர்த்தருக்கு சொந்தமானவர்கள். அந்த பெயரை பார்க்கிறாங்க, சத்துரு நடுங்குகிறாங்க. அந்த பெயரை பார்க்கிறாங்க, உலக மக்கள் நடுங்குகிறாங்க. என்கிட்ட என்ன இருக்கு? என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. என்னோட மகா தேவனுடைய நாமம் என் மேல என்ன செஞ்சிருக்கு? எழுதப்பட்டிருக்கிறாங்க. ஏசப்பா சொல்றார், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் பார்த்து அவர்களுக்கு மன்னித்து தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். என் மேல அவர் பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு உங்களுக்கு ஒரு செய்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன செய்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது? நம்ம கையில என்ன செய்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது? சுவிசேஷம் என்ற செய்தி என்ன செஞ்சிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு அழிவின் செய்தி கொடுக்கப்பட்டுச்சு, எனக்கு உங்களுக்கும் ரட்சிப்பின் செய்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. என் கையில கொடுத்து, அதனால ஏசப்பா சொல்றாரு, அந்த பெயருக்கு பாத்திரமாய் நடந்து கொள்ளுங்க, சுவிசேஷத்துக்கு பாத்திரமா நீங்க என்ன செய்யுங்க, நடந்து கொள்ளுங்க. இந்த நாளுக்குள்ள நம்ம போக போறோம், நமக்கு டைம் ஆயிடுச்சு. ஓசியா அவருடைய பெயருக்கு ஏற்றபடி கடைசி வரைக்கும் வாழ்ந்தார். அவங்க பிள்ளைங்க கேள்வி கேட்காம அந்த பெயருக்கு ஏற்றபடி வாழ்ந்தாங்க. எனக்கு உங்களுக்கும் ஏசப்பா பிள்ளைங்கிற பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என் மேல இயேசுவின் நாமம் எழுதப்பட்டிருக்கிறது. என் கையில ரட்சிப்பின் செய்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு வசனம் மட்டும் நம்ம வாசிச்சு முடிச்சிடலாமாங்க. பிலிப்பியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். பிலிப்பியர் முதலாம் அதிகாரம் ஏழாவது வசனம். பிலிப்பியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். இந்த சுவிசேஷத்துக்கு பாத்திரமாய் நீங்க நடந்து கொள்ளுங்க. வாசிக்கலாம் அந்த வசனத்துங்க. நான் வந்து உங்களை கண்டாலும் நான் வராமல் இருந்தாலும் நீங்கள் ஒரே ஆவியிலே உறுதியாய் நின்று ஒரே ஆத்மாவினாலே சுவிசேஷ விசுவாசத்திற்காக கூட போராடி எதிர்க்கிறவர்களால் ஒன்றிலும் மருளாதிருக்கிறீர்கள் என்று உங்களை குறித்து நான் கேள்விப்படும்படி எவ்விதத்திலும் நீங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு பாத்திரராக மாத்திரம் என்ன செய்யுங்க, நீங்க நடந்து கொள்ளுங்க. இந்த வார்த்தை ஆண்டவர் எனக்கு உங்களுக்கு கொடுத்து அனுப்புகிறாரு. இந்த உலகத்துக்குள்ள போக போறோம், இந்த நாளுக்குள்ள போக போறோம். ஏசப்பா என் மேல உங்க பேர் எழுதப்பட்டிருக்கிறது பாருங்க. பைபிள் பொறுத்தளவு பெயர் வந்து கேரக்டரோடு சம்பந்தப்பட்டிருக்கும். பெயர்னு சொன்னாலே அவருடைய குணாதிசயத்தை குறிக்கும். அப்ப இயேசுவின் பெயர் ஆல்வின் மேல எழுதப்பட்டிருக்குன்னா எட்டு ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு, ஏன் கேரக்டர் உலகத்துக்கு நீ என்ன செய்யணும், வெளிப்படுத்தணும். அவருடைய கேரக்டர் என்ன? அவர் அன்புள்ளவராச்சே, அவர் பரிசுத்தம் உள்ளவராச்சே, அவர் மன்னிக்கிறவராச்சே, அவர் மனதுருகிறவராச்சே. அப்பா இந்த நாளுக்குள்ள போறோம், அன்பாய் நடக்க எனக்கு கிருபை கொடுங்க. இந்த நாளுக்குள்ள போறோம், பரிசுத்தமாய் நடக்க கிருபை செய்யுங்க. இந்த நாளுக்குள்ள போறோம், மன்னிக்கிறவனாய் இருக்க எனக்கு கிருபை கொடுங்க. அதே போல சுவிசேஷ செய்தி என் கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீ நரகத்துக்கு போகணும்னு அவசியம் இல்லை, பிசாசுக்கு பயப்படணும்னு அவசியம் இல்லை, பாவத்துல இருக்கணும்னு அவசியம் இல்லை. செய்து முடித்த இயேசு ஒருவர் இருக்கிறார், அவர் பக்கமா வாங்க என்று சொல்லி சுவிசேஷ செய்தியை சொல்லுகிறவர்களா இதனால கர்த்தர் நம்மை பயன்படுத்தட்டும். கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது. தங்கி பவுல் சொல்லுகிற ரெண்டு கொரிந்தியர் அஞ்சாம் அதிகாரத்துல கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது. ஆகையால் இனிமேல் நம்ம நமக்காக வாழாம நமக்காக மரித்து உயிரோடு எழுந்தவருக்காக என்ன செய்யணும், நம்ம வாழணும் என்று சொல்லி ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சுல வாசிக்கிறோம். அப்படியே கண்களை மூடலாமா? நம்ம சேர்ந்து ஜெபித்து முடிக்க போறோங்க. ஓசியாவும் அவருடைய பிள்ளைகளும் தங்க பெயருக்கு ஏற்றபடி வாழ்ந்தாங்க. அந்த பெயரை சுமந்து வாழ்ந்தாங்க. கர்த்தர் கொடுத்த செய்தியை உண்மையுள்ளவர்களா தாங்கள் மரிக்கிற வரைக்கும் அந்த செய்தியை சுமந்தவர்களா வாழ்ந்தாங்க. எனக்கும் உங்களுக்கும் பாவத்துல பிறந்த என்னைய, அசுத்தத்துல பிறந்த என்னைய, பிசாசின் மகன் என்று சொல்லி நம்ம வசனம் சொல்லுது. பாவத்துல இருக்கிற நம்ம பிசாசுக்கு அடிமையா இருக்கிறோம். உங்கள் பிதாவின் ஆகிய பிசாசினாலே உண்டானவர்கள் என்று வசனம் சொல்லி சொல்லுது. பாவத்துல பிறந்த நம்மள, பாவி என்று பெயர் பெற்ற நம்மள, பிசாசின் மகன் என்று பெயர் பெற்ற என் மேல ஜீவன் உள்ள தேவனுடைய மகன், ஜீவன் உள்ள தேவனுடைய சரீரம், ஜீவன் உள்ள தேவனுடைய மனவாட்டி என்ற பெயர் நமக்கு கொடுத்தாரு. இந்த பெரிய ரட்சிப்பின் செய்தியை தூதர்கள் கையில கொடுக்காம, பெரிய பெரிய பரிசுத்தவான்கள் என்று சொல்லி அவங்க கையில கொடுக்காம என் கையில கர்த்தர் கொடுத்தாரே அப்பா. இந்த நாள்ல இந்த நாமத்துக்கு தூஷணம் கொண்டு வராம இந்த நாமத்துக்கு மகிமை கொண்டு வர எனக்கு கிருபை கொடுங்க சுவாமி. உங்க செய்தியை இன்னைக்கு ஃபெய்த்ஃபுல்லா என் வாழ்க்கையில காட்டவும், அந்த சுவிசேஷத்துக்கு நான் உடன் பங்காளியா இருக்கவும், வாழ்ந்து காட்டி சுவிசேஷம் இன்னைக்கு சொல்ல எனக்கு நீங்க கிருபை கொடுங்க. மகா பரிசுத்தமுள்ள எங்க நல்ல தகப்பனே, அன்றைய காலவேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்க முன்னால் வைக்கப்பட்ட இந்த சவாலுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அழிவின் செய்திய, நியாய தீர்ப்பின் செய்திய ஓசியாவுடைய குடும்பமும் ஃபெய்த்ஃபுல்லா மரணம் வரைக்கும் சுமந்தாங்க, வாழ்ந்து காட்டினாங்க, தங்க சந்ததிக்கு சொன்னாங்க சுவாமி. ஆனா எங்களுக்கோ ரட்சிப்பின் செய்தியை கொடுத்திருக்கிறீங்க சுவாமி. ரட்சிப்பின் நாமங்களை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்கப்பா. உங்க நாமத்துக்கு நாங்க பங்கம் விளைவிக்காம, பரிசுத்த குலைச்சலாக்காம உடைய நாமத்துக்கு இன்னைக்கு மகிமை கொண்டு வர எங்களுக்கு கிருபை கொடுங்க சுவாமி. இந்த ரட்சிப்பின் செய்தியை, இந்த சுவிசேஷன் செய்தியை எங்க வாழ்க்கையில வாழ்ந்து காட்டவும், நாங்க போகிற இடத்திலெல்லாம் என் ஆண்டவரை அறிகிற அறிவின் வாசனையை இன்னைக்கு வீச எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. சுயமா வாழ விடாதீங்கப்பா. நீங்க இஷ்டப்படி பேச விடாதீங்க, இஷ்டப்படி செலவு பண்ண விடாதீங்க, இஷ்டமான இடத்துக்கு எங்களை போக விடாதீங்க. நீங்க என்ன விரும்புகிறீங்களோ உங்க நாமத்துக்கு தகுதியாய், சுவிசேஷத்துக்கு தகுதியாய் இந்த வாழ்ந்து காட்ட கர்த்தர் எல்லாருக்கும் நீங்க கிருபை கொடுக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி. இன்று உம்முடைய நாமம் மகிமைப்படுத்தும். இருந்து பிரிந்து போகிறோம். வேலைகளுக்கு, வியாபாரங்களுக்கு, படிப்புக்கு, ஊழியங்களுக்கு, பிரயாணங்களுக்கு, குடும்ப காரியங்களுக்கு வித்தியாசமா கலந்து சொல்லுகிறோம். எங்க போனாலும் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துகிறவர்களா, கர்த்தருடைய சுவிசேஷத்துக்கு பாத்திரரா இன்றைக்கு நடக்க மாத்திரம் கிருபை செய்யுங்க. துதி கனமகிமை உமக்கு செலுத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.